சூப்பரான ஒரு ஃபுல் டே ரொட்டீன் vlog தான் வந்து பார்க்க போறோம். இப்போ மதியத்துக்கு வந்து எனக்கு பிடிச்ச ஐட்டம் வந்து சமைக்க போறோம். அனைவருக்கும் வணக்கம், welcome back to our channel Tharunya's lifestyle. So இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபுல் டே ரொட்டீன் vlog தான் வந்து பார்க்க போறோம். ஸோ மேடமுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. எக்ஸாமுக்கு இன்பிட்வீன் டயத்துல ஒரு நாள் வந்து லீவ் விட்டுருக்காங்க. இவங்க ஸ்கூல்ல வந்து கொஞ்சம் அந்த சிபிஎஸ்சிங்கனால லேட்டாக தான் வந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ரொட்டீன் என்ன எப்படி போக போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து இங்கே பார்க்க போறோம். காலையில வந்து சிம்பிளா தோசையும் சாம்பார் வச்சு காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சாச்சு. இப்போ மதியத்துக்கு வந்து எனக்கு பிடிச்ச ஐட்டம் வந்து சமைக்க போறோம். ஸோ ரொம்ப ஈகரா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் ரொம்ப நாள் ஆச்சு அதை சாப்பிட்டு. ஸோ என்ன ஐட்டம் அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒன் ஹவர்ல நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும். ஏன்னா மேடம்க்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிடும். இப்போதைக்கு வந்து ஃப்ரூட்ஸு பால் அப்படின்னு சொல்லி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து சோறு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ டைமுக்கு வந்து கொடுக்கணும். இப்போ வாங்க மேடம் வந்து இங்கே உட்கார வச்சுட்டு நீ வாட்டுக்கு டிவியை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிச்சனுக்குள்ள போகலாம். ஓகே, இங்கே ஆல்ரெடி வந்து நான் ஒரு சின்ன உலக்கில் ஒரு உலக்கு வந்து சாப்பாடு போட்டு வச்சிருக்கேன். மதியத்துக்கு சாப்பிட்டுட்டு மீதி இருந்தாலும் வந்து நைட்டுக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. எனக்கு பிடிச்ச ஐட்டம்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அதுதான் இதான் வந்து எனக்கு பிடிச்ச ஐட்டம். ஸோ மொச்சப்பயிர்னா எனக்கு வந்து அவ்வளோ உயிர். ஸோ பொங்கல் அன்னைக்கு வந்து அம்மா வந்து இந்த பால் பொங்கல், அதுக்கப்புறம் வந்து வெண்பொங்கல், பால் பொங்கல்னு ஒன்று செய்வாங்க. அது கூட வந்து இந்த மொச்சப்பயிர் கூட்டை வச்சு சாப்பிடும் போது செம்ம அல்டிமேட்டா இருக்கும். இடையில என் பிள்ளை வந்து அப்பா அம்மா வந்து கேட்டுட்டே இருப்பா. ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அவருக்கு லீவ் விட்டுருக்கனால எதையாவது வந்து கேட்டுட்டே இருப்பா. அவங்க வந்து அதை மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ அதனால அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த மொச்சப்பயிரில் வந்து கூட்டு மாதிரி பண்ண போறோம் பண்ண போறோம்.
இந்த மொச்சப்பயிரில் தான் உயிர் இருக்கா?
ஆமா, எனக்கு இந்த மொச்சப்பயிர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலா.
ம். ஆ, ஆய், ஆய்.
ஓஹோ, ஆ இது நசுக்கிட்டா என் உயிர் போயிருமாக்கும்.
போகுதான்னு பார்ப்போம். ஆய்.
ஆஹ் ஏன் உங்களுக்கு என்னோட உயிர் போகணும்னு ஆசையா இருக்கோ?
அம்புட்டு ஆசை.
இல்லை, பார்க்கலாம் தான் எப்படி மொச்சப்பயிரில் உயிர் எப்படி இருக்குன்னு.
ஆஹா ஆஹா.
இவனை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
ஸோ அதனால இப்போ நம்ம இதை வந்து வேக வச்சிடலாம். நான் வந்து குக்கரில் தான் வேக வைக்கிறேன். தனியாக வந்து பாத்திரத்தில் போட்டு வேக வச்சுக்கலாம். பட் குக்கரில் வேக போட்டால் டக்குன்னு வேலை முடிஞ்சிடுமே அப்படிங்கிறதுக்காக குக்கரில் வந்து வேலை குக்கரில் வந்து வேக போடுறேன்.
ஆல்ரெடி நான் கழுவி தான் வச்சிருக்கேன். ஸோ அதனால இப்போ தண்ணியை ஊற்றி வேக வச்சிடலாம். அம்மா வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது எனக்கு தெரியல, அம்மா எங்கள் அத்தை ஒரு மாதிரி சொல்லுவாங்க சொல்றாங்க, அம்மா ஒரு மாதிரி சொல்றாங்க. அதாவது பச்சை மொச்சக்காய் வந்து வேக வச்சா அந்த தண்ணியை வந்து குழம்புல சேர்த்துக்கூடாதுன்னு எங்க அம்மா சொல்றாங்க. ஆனா எங்க அத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, காஞ்ச மொச்சையை தான் வந்து அந்த தண்ணியை தான் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது எது எது வந்து கரெக்டுன்னு எனக்கு தெரியல. பட் இந்த தண்ணியை வந்து நான் இப்போ நான் குழம்புல சேர்க்க போறது இல்லை. எது கரெக்டுங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் அடுத்த தடவை கண்டிப்பா அந்த தண்ணியை சேர்க்கலாம் அப்படின்னா குழம்புல வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஓகே, இப்போ விசில் போட்டு மொச்சப்பயிர் வந்து பற்ற வச்சுக்குவோம். ஸோ இது வந்து விசில் விடட்டும். ஸோ இந்த கேப்ல வந்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, முட்டைக்கோஸ் பொரியல் வந்து ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இங்கே கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து கடலப்பருப்பு, ஆக்சுவலாக என்கிட்ட பாசிப்பருப்பு தான் போடலாம்னு நினச்சேன். பட் பாசிப்பருப்பு இல்லைங்கனால கடலப்பருப்பு வந்து கொஞ்ச நேரம் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த வேலைகளை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
மொச்சப்பயிர் கூட்டு பண்ற அதானே, அதுக்கு இவ்வளவு பேச்சு.
ஆமாம், அது எப்படிங்க, அதாவது எல்லா வீட்டுக்காரும் இப்படிதானோ? பொண்டாட்டி எந்த வேலை செஞ்சாலும் அதுல வந்து ஆமா இதுதானே பண்ண போற, இதுக்கு என்ன இவ்வளவு பில்டப்பா, இதுக்கு இவ்வளவு இதுவா, இதுக்கு அதுவும் அந்த குறிப்பா அந்த சமையல் வேலை வீட்டு வேலைகள்லாம் வந்து எதுக்குதான் அப்படி சொல்றாங்களோ எனக்கும் தெரியல.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா நீங்க.
ஆஹ்
சொல்லுங்க, மொட்டை தட்டுற மாதிரியே பேசுறீங்க.
ஆமா, மட்டை தட்டுற மாதிரியே பேசுறீங்க. ஆமா உண்மைதானே, மட்டை தட்டுற மாதிரி தானே பேசுறீங்க. அதே மாதிரி இந்த கேஸ் ஸ்டவ் பத்த வைக்கும் போதெல்லாம் ஆவுனா வந்து கொர்ரு கொர்ருன்னு வந்து சவுண்ட் வந்துட்டே இருக்கு. அது என்னன்னே தெரியல. ஒருவேளை கேஸ் வந்து ரிப்பேரா இருக்கா, இந்த பர்னர் எதுவும் மாத்தணுமான்னு தெரியல. பட் ஆனா அந்த கல்யாணத்துக்கு சீக்கிரமா கொடுத்த ஸ்டவ் இன்ன வரைக்கும் நான் வந்து என்னோட எங்க கல்யாணத்துக்கு எங்க கல்யாணத்துக்கு கொடுத்த சீரு ஆஹ் இன்ன வரைக்கும் எதுவுமே அங்க துரு பிடிக்கவே இல்லை.
யார் கல்யாணத்துக்கு? ரொம்ப கல்யாணமே ஐம்பது வருஷம் மாதிரி பெருமையா பேசிக்கிற.
ஆமா, நாலு வருஷம் ஆயிடுச்சுல, நாலு வருஷம் ஆயிடுச்சுல, நாலு வருஷத்துக்கு நான் பத்திரமா வச்சிருக்கேன்ல.
ம் நாலு வருஷம்
அதான் இப்ப கூட பாருங்களேன், என்ன புத்தியோ.
மானம் கெட்ட பயல.
ஆனா நம்ம என்னைக்காவது அப்படி இருக்கோமா?
உருட்டிங்க.
நம்ம வீட்டுக்காரன் என்னைக்காவது விட்டு கொடுத்து பேசுறோமா? இல்லவே இல்லை. ஆனா இவங்க மட்டும் இப்படிதான் அசால்ட்டா நம்மளை விட்டு கொடுத்து பேசிடுவாங்க.
உன்னை இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
கொஞ்சமா வந்து உளுந்த பருப்பு போட்டுக்கலாம். உளுந்த பருப்பு போட்டாச்சு. இப்ப நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். ஏன்னா பாப்பா ஒரு வேளை சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு காரமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் ஊற வச்சிருக்கேன் இல்லையா, ஸோ அந்த கடலப்பருப்பு நான் வந்து இப்போ அந்த எண்ணெயிலே சேர்த்துக்கிறேன். ஏன்னா அது கொஞ்சம் கிரன்ச்சியா இருக்கும் எண்ணெயிலே சேர்த்து போட்டோம் அப்படின்னா, அதனால சேர்த்துக்கிறேன். ஸோ அதை லைட்டா வந்து நம்ம அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ கடலப்பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணிக்கிறேன்னா நல்லா பெரிய வெங்காயம் அதை வந்து சேர்த்துக்கிறேன். கூட்டுக்குமே நான் பெரிய வெங்காயம் தான் போட போறேன். ஸோ அது கொஞ்சமா வச்சுட்டு
வெங்காயம்லாம் சின்ன சின்னதாக இருக்கு.
ஆ சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அப்போ சின்ன சின்னதாக தான் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். அது வதங்குறதுக்காக நான் உப்பு போட்டுக்கிறேன்.
ஸோ நல்லா வந்து வெங்காயம் வந்து வதங்கட்டும். வதங்கணும் நம்ம வந்து முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வெறும் பச்சை மிளகா மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். அதான் நான் சொன்னேன் இல்லையா, பாப்பா சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நல்லா வந்து போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து முட்டைக்கோசை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி கழுவி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வந்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன முட்டைக்கோஸ் தாங்க வாங்கினேன், ஆனால் நிறைய இருக்க மாதிரி இருக்குது. பார்ப்போம், அது பண்ணதுக்கப்புறம் சின்னதாயிரும்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சமாயிரும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அது மாதிரி கொஞ்சமாக ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல. நாங்கள் ரெண்டு பேராக தான் இருக்கோமா. இப்போதான் வந்து நான் அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் கோயம்புத்தூர்ல ரெண்டு பேர் இல்லாம நாலு பேரா வருங்க.
அப்போ வந்து கொஞ்ச நாள் இருந்தோம். இருந்துட்டு மறுபடியும் நான் வந்து இங்கே தேனிக்கு வந்துட்டேன்னா நாலு பேருக்கு அப்படியே சமைச்சு சமைச்சு
மறைஞ்சிருச்சு, மறந்துருச்சு.
லூஸ் மாதிரி பேசாதடா.
நாலு பேருக்கு சமைச்சே அந்த அளவே வந்து இதாயிடுச்சா. இப்போ ரெண்டு பேரும் சமைக்கணும் போது கொஞ்சம் கூட கூட நான் போட்டுறேன். குழம்புலாம் கொஞ்சம் நிறைய வச்சிடுறேன். பேசிக்காவே எனக்கு இந்த மாதிரி கொஞ்சமா குழம்பு வைக்கிறதே வந்து தெரியாதுங்க. நிறைய நிறைய தான் வந்து குழம்பு வைப்பேன். அது எங்களுக்கு வந்து ரெண்டு நாளைக்கு இருக்க மாதிரி இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமா நான் வந்து பழகிட்டு இருக்கேன் இப்போதான். ஓகே, இதில் வந்து அஞ்சு விசில் வந்துருச்சு. ஸோ நான் வந்து இதை இறக்கி வச்சுட்டு இப்போ நம்ம ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணுவோம். ரசத்துக்கு வந்து தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னா தக்காளி. ஸோ தக்காளி எடுத்துருவோம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இதில் கொஞ்சமாக வந்து சீரகம் போட்டுக்கிறேன். ரசம் வைக்கல எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன்.
ம் ம்
ஸோ கொஞ்சமாக வந்து மிளகு. ஸோ இதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடுவோம்னா ஒரு சுற்று சுற்றிடுவோம். ஓகே, இதில் இப்போ பூண்டு போட்டு பூண்டையே ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இப்போ வந்து பச்சை மிளகா. ஸோ பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா எடுத்துக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை ப்ளஸ்ஸு கொத்தமல்லி. ரசத்துக்கு தேவையான கொத்தமல்லி எடுத்து அவ்வளோதான். இந்த டப்பாவை மூடிட வேண்டியதான். கருவேப்பிலை இதை வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இதில் இப்போ இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகா வந்து போட்டுக்கிறேன். ரசத்துக்கு தேவையான தக்காளி நல்லா பழமாக இருக்குது. ஸோ ஒரு மூணு தக்காளி, எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு இது போதும். ஸோ மூணு தக்காளி மட்டும் எடுத்து வாஷ் பண்ணிட்டு, ஸோ வாஷ் பண்ணிட்டு தக்காளியை வந்து இதில் போட்டாச்சு. போட்டு ஒரு சுற்று சுற்றிட வேண்டியதான். ரசத்தை வந்து தக்காளியை வந்து பிணைஞ்சு விட்டு வச்சா டேஸ்டா இருக்கும்னு எங்க
ஏன் அது இவ்வளோ கெட்டியா இருக்கு அந்த தக்காளி?
ஸோ எங்க அப்பா எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தக்காளியை கையில பிணைஞ்சு விட்டு தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ டேஸ்டா இருக்கும்.
கையை நல்லா கழுவிட்டு பண்ணுவாங்களா?
அதெல்லாம் கழுவிட்டு தான் பண்ணுவாங்க.
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
ஸோ டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கையில தான் வந்து தக்காளியெல்லாம் வந்து பிணைஞ்சு விடுவாங்க.
உங்க அப்பாயி மூக்குப்பிடி போடுவாங்களா?
ஸோ ரசத்துக்கு தேவையான தண்ணி நான் வந்து இன்னும் புளி வந்து ஊற வைக்கல. ஸோ புளி ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் கொத்தமல்லி அதை கழுவிட்டு சேர்த்துக்குவோம். ஸோ கொத்தமல்லி சேர்த்தாச்சு. நீ தக்காளி உள்ள எடுத்து வச்சிடணும். இந்த டப்பா நல்ல டப்பாங்க, எடுக்கும் போது கீழே விழுந்து இந்த இந்த இது இப்படி உடஞ்சிருச்சு. கஷ்டமா இருக்கு எனக்கு. ஆசை ஆசையாக வாங்கின டப்பா உடஞ்சிருச்சு. ஆனால் மாட்டுது, இருந்தாலும் கழட்டும் போது கழுண்டு கழுண்டு வந்துடுது. ஓகே, இப்போ வெந்துருச்சு. ஓகேவா? ஸோ இதை வந்து நம்ம வேற பாத்திரத்தை மாற்றிட்டு இந்த பாத்திரத்துலேயே வந்து ரசத்தையும் வச்சு விட்ருவோம். ஓகே, இப்போ நம்ம வந்து
ஓகேப்பா, அப்புறம் என்னப்பா?
மொச்சப்பயிரை திறந்து பார்த்துருவோம் வெந்திருக்கா இல்லையான்னு.
ஓ, இது சோறு இல்லையா?
ஓகே, மொச்சப்பயிர் வெந்திருக்கான்னு செக் பண்ணிடுவோமா?
உசுறு வந்துருச்சா?
ஆ, சூப்பரா வெந்திருக்கு. ஆஹா,
உசுரே மொச்ச பயிறு வெந்திருக்கு.
ஆ டேஸ்டா இருக்கு.
ம், சுட்டுருச்சா?
நான் வந்து இதை குழம்பு வச்சு நம்ம சாப்பிட போறோம். தண்ணியெல்லாம் வந்து கீழே ஊற்றிட்டு தான் நம்ம பண்ண போறோம். ஸோ இப்போதைக்கு தாளிப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ நான் வந்து புளியை கரைச்சி இதில் ஊற்றிடலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் வந்து சேர்க்கணும். மொச்சப்பயிர் சாப்பிட்றதாங்க நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் முட்டைக்கோஸ் கொஞ்சம் நிறையா தான் செஞ்சுருக்கேன்.
மொச்சப்பயிறு பைத்தியமா இருக்க. மொச்சப்பயிறு சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா?
வாய்வு
என்ன வாயு? வாய்வு கிடையாது.
அப்புறம் எதையாவது சொல்லி இப்போ என்னை பயமுறுத்தணும் அதானே?
ம்.
ஆ
ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஓகே, ஸோ இப்போ ரசத்துக்கு வந்து உப்பு போட்டாச்சு. இதுக்கு வந்து இப்போ மஞ்சத்தூள் போட்டுட்டு தாளிச்சிட வேண்டியதான். அங்கே சட்டி வந்து காஞ்சிருச்சு. நான் வந்து கூட்டுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறேன். பொரியலுக்கு வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறேன். நான் மாறி மாறி தான் வந்து யூஸ் பண்ணுறேன்.
சாப்பாட்டுக்கு சாப்பாட்டுக்கு
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
சாப்பாட்டுக்குலாம் என்ன தேவையில்லை. ஸோ இதுக்கு தாளிப்புக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அது போட்டு நம்ம வந்து தாளிச்சிருவோம். லைட்டாக வந்து சீரகம் போட்டு நான் வந்து ரசத்துக்கு வந்து தாளிச்சு விட்டுக்கிறேன். ஸோ இங்கேயே வந்து தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்து போட்டிருந்தேன். ஸோ இதுக்கு வந்து கருவேப்பிலை வந்து நம்ம சேர்த்துக்குவோம். இந்த தாளிப்புக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் வந்து இப்போ வெங்காயத்தை சேர்த்துப்போம். நல்லா வந்து கிளறி விட்டுக்கிறேன். ஓகே, ரசம் வந்து லைட்டாக நுர தள்ளி வரட்டும். ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த கூட்டுக்கு தேவையான குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டரை ஸ்பூன் கிட்ட வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே ரசமும் வந்து கொதிச்சிருச்சு. ஸோ அதை வந்து வேற பாத்திரத்துக்கு நம்ம வந்து மாற்றிடலாம்.
கொதிக்கவே இல்லை, அப்படியே தான் இருக்கு.
இது கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். ஓகே, இதில் வந்து இப்போ நான் மொச்சப்பயிரை வந்து சேர்த்துக்கிறேன்.
உசுர உசுரே மொச்சப்பயிறு நீ
தண்ணியை தண்ணியை வடித்து தான் வச்சுருக்கேன். இதை நல்லா வந்து வதக்கிட்டு பிளெண்ட் ஆனதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி, எனக்கு வந்து ரொம்ப திக்காக தான் திக்காக தான் ஆக்சுவலாக வேணும். அதனால் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இது நல்லா வந்து திக்காகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்படியே இறக்கணும்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும்.
இறக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இறங்கிரும்.
ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து ரசத்தை கொட்டிட்டு சாதத்தை வந்து வடிச்சிருவோம்.
ரசமும் சுவையாக தயாராகி விட்டது. இதை ஒரு ஓரமாக வச்சுருவோம் நம்ம. ஸோ ஓரளவு சமையல் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மொட்டை மொச்சப்பயிறு மொச்சப்பயிறு கூட்டு போட்டு ரெடி ஆகணும்.
உசுறு மட்டும் ரெடியாகணும்.
ரெடி ஆயிடுச்சுன்னா வந்து ஆமாம், உசுறு மட்டும் ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து சாப்பிட்ற வேண்டியதான். இப்போ டைம் வந்து ஒன்னே கால் ஆகுது. நம்ம பன்னெண்டரைக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இல்லை அதுக்கு முன்னாடியே வந்து ஆனால் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சிட்டனால முக்கால் மணி நேரத்தில் முடிஞ்சிருது. இதே நான் வந்து லைவாக கட் பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் லேட் ஆயிருக்கும். ஓகே, ஸோ அந்த கூட்டு ரெடி ஆனதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
A few minutes later.
Okay, so மொச்சப்பயிறு கூட்டு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
உசுறு சுடுதோ
அருண் சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
அப்படின்னா?
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
என் மோர் கூட நான் அடிச்சு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ நான் கிண்ணம் வாங்குறதுக்கு அம்மா வீட்டுக்கு போனேன்னா அங்கே வந்து அமாவாசை கும்பிடுவாங்க. ஸோ வந்து பாயாசம் வந்து கொடுத்து விட்ருக்காங்க.
அமாவாசை கும்பிடுவாங்களா அப்படின்னா?
அமாவாசைக்கு வந்து அதாவது இறந்தவங்களுக்கு முன்னோர்களுக்கெல்லாம் வந்து கும்பிடுவாங்கல்ல, ஸோ அதனால கும்பிட அன்னைக்கு கூப்பிட்டுருக்காங்க.
ஓ,
அதனால பாயாசம் பண்ணியிருந்ததால பாயாசம் வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க
சபரிமலைக்கு மாலை போட்டு அதெல்லாம் பண்ணலாமா?
அப்படின்னு நானும் சொல்லி கேட்டேன். அது என்னன்னு தெரியல. ஸோ வந்து கொடுத்து விட்டாங்க. ஸோ என் வீட்டுக்காரருக்கு அது நான் வந்து பாயாசம் கொஞ்சமாக அளவாக வந்து சாப்பிட்டுக்குவேன். ஓகே, இப்போ நம்ம வாங்க சாப்பிடுவோம். ஓகே, ஸோ நான் வந்து டயட்டில் இருக்கனால நான் இப்படி தான் வந்து சாப்பிட்ணும். ஸோ ரெண்டு பவுல் வந்து நான் வந்து சாலட் எடுத்திருக்கேன். சாலட் அப்படின்னா பீட்ரூட்டு, கேரட்டு, தயிர் ஊற்றி வந்து சாலட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு பவுலில் வந்து அந்த மொச்சப்பயிர் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு டெய்லியுமே வந்து என்னோட டயட் பற்றின அப்டேட்ஸ் வேணும்னா கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து ஷார்ட்ஸில் கூட சேலஞ்ச் மாதிரி வேணால் பண்ணுறேன். ஆனால் எந்த அளவுக்கு அது பாசிபிளாக நடக்கும்னு தெரியல. பட் இப்போ நான் ஓரளவுக்கு வந்து டயட் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ நான் ரசம் வந்து எடுத்துக்கல, ஏன்னா அந்த மொச்சப்பயிர் வச்சே நான் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற பிளான்ல வந்து ரசம் வந்து எடுத்துக்கல. ஆக்சுவலாக இப்படி தான் சாப்பிட்ணுமா. ரெண்டு பவுல் வந்து குக் பண்ணாத அன்குக்குடு சாலட் எடுத்துக்கணும். ஒரு வந்து காய் வந்து குக் பண்ணது எடுத்துக்கணும். ப்ரோட்டீனுக்கு நீங்கள் எதுன்னு கேட்பீங்க, அதுதான் அந்த பயர். ஸோ அந்த பயரில் வந்து கண்டிப்பாக ப்ரோட்டீன் இருக்கும். அதேமாதிரி இதுலேயுமே நான் கடலப்பருப்பு போட்டிருக்கேன். ஸோ அதுவுமே வந்து ப்ரோட்டீன் தான். ப்ரோட்டீன் தனியாக வேணும்னா நம்ம பருப்பு கூட எடுத்து வேக வச்சு சாப்பிடலாம். பாப்பாவுக்கு லைட்டாக சும்மா ஒரு ரெண்டு துண்டு மட்டும் போடுவேன், ஏன்னா உரைக்குதுன்னு கண்டிப்பாக சொல்லுவா. சும்மா ரெண்டு துண்டு போட்டு அவளுக்கு வந்து பிணைஞ்சு கொடுத்துட்டு சாப்பிட சொல்லுவோம். சரி, ஓகே, இப்போ நம்ம வந்து சாலட்
நான் என்ன சாப்பிட போறேன்னு பாருங்க.
எஸ்
ரசம் சோறு, முட்டைக்கோசு தான்.
சரி சாப்பிட்டு நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து ஆஃபீஸ் வந்து வந்திருக்கோம். மதியம் வந்து சாப்பாடுலாம் வந்து வீட்டில் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ மேடம் போட்டிருக்க ட்ரெஸ் வந்து நம்ம டிஎம்ல வந்து சீக்கிரமாக வந்து லான்ச் பண்ண போகிறோம். ஸோ இந்த குர்த்தி வந்து ஜார்ஜெட்டில், ஆக்சுவலாக வந்து இது ஜார்ஜெட் மெட்டீரியலு. இங்கே வந்து நம்ம ஆர்கன்ஸா வந்து கொடுத்துருக்கோம். ஆர்கன்ஸால நல்லா வந்து லைனிங் வந்து உங்களுக்கு அமெரிக்கன் கிரிப்ல லைனிங் கொடுத்துருக்கோம். ஸோ யோக் பார்ட்டில் வந்து உங்களுக்கு ஆர்கன்ஸா வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆர்கன்ஸாலே ஃபாயில் பிரிண்ட் மாதிரி கோல்டன் ஃபாயில் பிரிண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க.
செம்மையாக இருக்கும். இல்லை ரெண்டு கலர் இருக்குது. ஒன்று ப்ளூ கலர்லாம் வந்து செம்ம அட்டகாசமாக இருக்கும். க்ரீனுமே வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்து நம்மளோட டிஎம்ல நீங்கள் வந்து டிஎம்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. டிஎம்ல எல்லாமே வந்து நம்ம கஸ்டமைஸ்டாக குர்த்தி வந்து, அதாவது டெய்லர் ஃபிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் டெய்லர்களில் வந்து கொடுக்குறத நம்ம வந்து நம்மளோட டெய்லர்ஸை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி நம்மளோட கிளாத்தை வச்சு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். அதுதான் வந்து டிஎம் பிராண்ட். அதே மாதிரி சாரீஸ் பை டிஎம் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். பட் அதில் எனக்கு வந்து சாரீஸ் இன்னும் போடலை, போஸ்ட் பண்ணணும். ஸோ அது கொஞ்சம் டைம் எடுக்கிறதுனால நான் போஸ்ட் பண்ணாமல் வச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா டிஎம் அப்பேரல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். அதோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, இப்போ டிஎம் பிராண்டில் வந்து கஸ்டமைசேஷனாக இப்போ இந்த இந்த ட்ரெஸ்ஸை வந்து கஸ்டமைசேஷனாக கொடுக்கும்போது எங்களால் ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே வந்து த தர முடியாது.
கொடுக்க முடியும்.
ஏன் அப்படின்னா ஸ்டிச்சிங் காஸ்ட்டே வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வந்துடும். அதுக்கப்புறம் மெட்டீரியல் காஸ்ட் இருக்குது. ஸோ வந்து உங்களால் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தர முடியாது. ஆனால் நிறைய பேர் என்கிட்ட வந்து அக்கா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே வந்து குர்த்தி கொடுங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே வந்து குர்த்தி வந்து லான்ச் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ அவங்களுக்காக மட்டுமே டிஎம் அப்பேரல்ஸில் வந்து நம்ம எல்லா குர்த்தியுமே அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். நீங்கள் அந்த அதில் எந்த குர்த்தி எடுத்தாலுமே அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்கும். அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரட்னா த்ரீ ஹண்ட்ரடாக இருக்கும், டூ ஹண்ட்ரடாக இருக்கும், ஸோ ஹண்ட்ரடாக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக இருக்கே, குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நாங்கள் எல்லாமே தொட்டு பார்த்து எப்படி குவாலிட்டி இருக்கும், கிளாத் எப்படி இருக்கும் எல்லாம் பார்த்து தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டே வந்து உங்களுக்கு லான்ச் பண்ண போகிறோம். ஸோ அதனால் அந்த வித பற்றி எந்த வித பயமும் இல்லை. ஸோ அந்த டிஎம் அப்பாரட்ஸில் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே இருக்க குர்த்திஸில் வந்து நம்ம என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு இந்த vlogல வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை நீங்கள் பார்த்து கூட நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன் ஸ்க்ரீனில், நீங்கள் வந்து அதை பார்த்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம கலெக்ஷன்ஸை போய் பார்த்தலாமா? ஸோ இது எல்லாமே வந்து நம்மளோட டிஎம் அப்பேரல்ஸுக்காக நம்ம வாங்கி வச்சிருக்க குர்த்திஸ் தான். இது எல்லாமே வந்து ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்குது. எல்லா எல்லா குர்த்தியோட ரேட்டுமே வந்து ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ஸோ இதெல்லாம் வந்து டூ எயிட்டி ருபீஸ் தான். ஸோ டூ எயிட்டி ருபீஸ்லாம் உங்களுக்கு வந்து நல்லா காட்டன் குர்த்தி. ஆக்சுவலாக குவாலிட்டியாக குவாலிட்டியுமே வந்து செம்ம சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கிளாத்துமே வந்து செம்ம பக்காவாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த கிளாத் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்து இருக்கும். உங்களுக்கு ஒரு மாதிரி குத்தாது, எரிச்சல் இருக்காது. நீங்கள் வந்து ஒரு காலேஜுக்கு போ போகிறீங்க, இல்லை ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கில் போகிறீங்க, எனக்கு வந்து பட்ஜெட்டில் இருந்தால் போதும், எனக்கு வந்து சும்மா ஒரு நாலஞ்சு தடவை போடணும், போட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு டிசைன் மாற்றணும், அந்த மாதிரிலாம் சில பேர் இருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதிரி குர்த்திஸ் வந்து கண்டிப்பாக வந்து சூட் ஆகும். இதோட ப்ரைஸ் வந்து டூ எயிட்டி தான் இந்த மாதிரி குர்த்திஸ்லாம். இப்போ நான் உங்கள்கிட்ட டூ எயிட்டி ருபீஸில் இருக்க குர்த்திஸ்லாம் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுவும் வந்து டூ எயிட்டி தான், இதுவும் டூ எயிட்டி தான். ஸோ அதுலேயே வந்து கலர்ஸ் இருக்குது. இந்த ஸ்கை ப்ளூ கலருக்கு இங்கே பிங்க் கலரு. ஸோ இதுவும் டூ எயிட்டி தான்.
ஸோ அதே மாதிரி ஸோ இந்த குர்த்தியும் வந்து டூ எயிட்டி தான். அந்த பொம்மையில் போட்டிருக்காங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். இதுவும் டூ எயிட்டி தான். ஸோ அதில் வந்து இந்த கலர்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து இதுவும் டூ எயிட்டி தான். இதுலேயே பாருங்க எத்தனை கலர்ஸ் இருக்குன்ட்டு. ரெண்டு இருக்கு, மூணு இருக்கு. இதெல்லாம் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உண்மையிலே வந்து நல்லா இருக்கும். பார்க்கவும் வந்து விலை கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது, நல்லா ரிச்சாகவும் இருக்கும். ஸோ இதுவுமே வந்து டூ எயிட்டி தான். இதில் வந்து பிங்க் கலர், அதுக்கப்புறம் வந்து எல்லோ கலர். ஸோ ரெண்டு கலர் இருக்குது. நம்மகிட்ட குர்த்தி மட்டும் கிடையாது, நம்மகிட்ட அனார்கலியுமே வந்து இருக்குது. ஸோ அனார்கலியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த பர்பிள் கலர் அனார்கலி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து five hundred. Next so next வந்து இதுவும் வந்து அனார்கலி தான். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் செவன்ட்டி. எல்லாமே நம்மக்கிட்ட வந்து அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். நீங்கள் வந்து தாராளமாக வந்து நம்பி வாங்கலாம். ஸோ இதுவுமே வந்து அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. இது பாருங்களேன், ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்கோம். இது வந்து கவர்லேருந்து எடுத்து ஃபோட்டோ ஷூட்டுக்காக நாங்கள் எடுத்தது. ஸோ அதனால தான் அப்படி மடிப்பு இதாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பேக்கேஜிங் வரது நல்லா நீட்டாக வந்துடும். ஸோ இதுவும் வந்து களி குர்த்தி. அதாவது களி குர்த்தி அப்படின்னா என்னன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து இப்படி பேட்டர்ன் பேட்டர்னாக தனித்தனி களியாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து களி குர்த்தி. ஸோ அதுவுமே அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, ஃபங்க்ஷன் வேருக்கு போடுற ஒரு சில்க் குர்த்தி. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் செம்ம ப்ரீமியமாக இருக்கும். இதை தொட்டு பாருங்களேன், உண்மையிலே வந்து செம்ம ஃபீலாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். தொட்டு பார்க்கும் போது வந்து நல்லா சாஃப்ட்டு, செம்ம சாஃப்ட்டு. இங்கே பாருங்க, கேன்வாஷ்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல் செம்ம குவாலிட்டியாக இருக்கும். நம்ம அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரட்ல கொடுத்தாலுமே இதோட குவாலிட்டி செம்மையாக இருக்கும். அதே மாதிரி நெக்கில் ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஜீனுக்கு பேர் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா இண்டோ வெஸ்டர்ன் ஸ்டைலில் இருக்கும். இதே நீங்கள் வந்து ஒரு லெக்கினுக்கு போட்டு போனீங்க அப்படின்னா லெக்கின் ஒரு துப்பட்டா கூட போட்டு போனீங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். அடுத்து இங்கே பாருங்க, இதெல்லாம் என்னோட ஃபேவரெட்டு, ரொம்ப ஃபேவரெட்டு. இதில் நானுமே வந்து ஒரு குர்த்தி ஆக்சுவலாக ஆட்டை போட்டேன் போட்டிருந்தேன். உண்மையிலேயே வந்து அந்த குர்த்தி போடும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை குர்த்தியை துவைச்சு இப்போ நான் வந்து செகண்ட் டைம் வந்து யூஸ் பண்ணிட்டேன். ஒரு நாள் கூட கலர் ஃபேட் ஆகவே இல்லை, அப்படியே இருந்துச்சு. அதே மாதிரி துணி சுருங்குறது அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமே இல்லை. இதில் வந்து பேண்ட்டோடு இருக்குது. ஆக்சுவலாக பேண்ட் வந்து இந்த கலரில் வரும், உங்களுக்கு வந்து குர்த்தி இந்த கலரில் வரும். நெக்கில் ஃபுல்லாக வந்து மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நெக்ஸ்ட்டு ஒரு பிளாக் குர்த்தி வித்து பேண்ட்டு. இதுலேயுமே வந்து பேண்ட் இருக்குது. பேண்ட்டில் வந்து இந்த மாதிரி கோடு கோடாக இருக்கும். இதில் வந்து சைஸஸ் வந்து உங்களுக்கு எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்குது. நெக்லலாம் பாருங்க, செம்ம ஒர்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த இது இது வந்து என்னன்னா ஒரு அனார்கலி டைப்பு, அதாவது களி குர்த்தி. நம்மளுக்கு வந்து பார்ட் பார்ட் பார்ட்டிஷனாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கும். ஸோ உங்களுக்கு குர்த்தியாக வேணாலும் நீங்கள் குர்த்தியாக வாங்கிக்கலாம், இல்லை அப்படின்னா அனார்கலியாக வேணாலும் நம்மகிட்ட அனார்கலியுமே அவைலபிளாக இருக்குது, இதையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அந்த சில்க் குர்த்தி சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் வந்து ப்ளூ கலர்.
ஸோ நெக்ஸ்ட்டு இதுவுமே வந்து ஒரு அனார்கலி குர்த்தி தான். அதாவது அனார்கலினா ஒரு ஏலைன் குர்த்தின்னு சொல்லலாம். அனார்கலி அப்படின்னா உங்களுக்கு மேலே தனி பார்ட்டு, அதாவது பாடிஸு ப்ளஸ் கீழே வந்து ஃப்ளா ஃப்ளார் பார்ட்டுன்னு இருக்கும். பட் இது வந்து ஏலைன் குர்த்தி மாதிரி உங்களுக்கான சைடு ஓப்பன் வந்து இருக்காது. ஸோ இதில் வந்து இந்த கலர் மட்டும் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்களேன், எம்ப்ராய்டரி குர்த்தி. இது எல்லாமே அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இதுலேயே வந்து கலர்ஸ் வந்து இருக்குது, சிமெண்ட் கலர் எல்லா கலர்ஸுமே இருக்குது. இது எல்லாமே அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். நெக்ஸ்ட்டு வந்து இந்த க்ரீன் குர்த்தி எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதனால நம்ம டிஎம்ல வந்து லான்ச் பண்ணுவோம். ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பேண்ட்டுமே இருக்குது, ஓகேவா? ஸோ இது வந்து ஆனால் அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரட் கிடையாது, கொஞ்சம் வந்து இது ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இதோட ரேட்டு. பட் சூப்பர் குவாலிட்டியாக வந்து இருக்கும். நாங்கள் டிஎம்ல வந்து இதை லான்ச் பண்ணலாம்னு இருக்கோம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக ஒர்த்தாக வந்துருக்கும். ஸோ இந்த பர்பிள் கலர், இந்த பர்பிள் கலர் பாருங்களேன். இது வந்து இந்த பர்பிள் கலர் வந்து துப்பட்டா பேண்ட்டோட வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுவுமே வந்து அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ஸோ அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒரு குவாலிட்டியான ஒரு ப்ரீமியமான ரேட்டில் நல்லா துணி வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் கையில் தொட்டு தொட்டு பார்த்து வந்து எல்லாமே ரெடி பண்ணி நம்ம லான்ச் பண்ணுறோம். ஸோ குவாலிட்டி வைஸில் என்றைக்குமே நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணதே கிடையாது. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வாங்கலாம். உங்களுக்கு அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரட்ல எனக்கு வாங்கணுக்கா, குர்த்தியும் வந்து செம்மையாக இருக்கணும், நான் வந்து ஒரு காலேஜுக்கு ஆஃபீஸுக்கு நான் போட்டு போகணும். அதாவது இந்த சில்க் குர்த்திலாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகலாம், அந்த அளவுக்கு இது சூப்பராக இருக்கும். இது நீங்கள் வந்து ஒரு ஸ்கர்ட் கூட நீங்கள் பேர் பண்ணி போட்டிங்கன்னா அப்படியே செம்மையாக இருக்கும். நல்லா ஹேர் ஸ்டைல் பண்ணி ஒரு ஜும்கா போட்டு இந்த ட்ரெஸ்ஸை மட்டும் நீங்கள் போட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம டிஎம் அப்பரல்ஸில் இருக்க எல்லா ட்ரெஸ்ஸையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டேவே டிஸ்பேட்ச், அதுதான் வந்து இதில் இதுவே. நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டு ஒரு வாரம் வரைக்கும் வெயிட் பண்ண அவசியம் இல்லை, ஏன்னா ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் டேவே டிஸ்பேட்ச் பண்ணணும்னா ஒன் டேல வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ தீபாவளிக்கு தான் ஆக்சுவலாக இந்த ரேட் எல்லாமே வந்து அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்கும். ஸோ தீபாவளிக்கு தான் இப்போ ஆஃபர் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ தீபாவளிக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் ரேட்டு மாறலாம், முன்ன பின்ன வந்து மாறலாம். ஸோ தீபாவளிக்காக நாங்கள் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்குமே ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து அந்த ஆஃபரை வந்து அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ டிஎம் அப்பரல்ஸில் கண்டிப்பாக அந்த ட்ரெஸ்லாம் வாங்கி வியர் பண்ணி உங்களோட தீபாவளியை நல்லபடியாக கொண்டாடுங்க, ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நான் உங்களை சந்திக்கிறேன். ஏன்னா என்னோட ரொட்டீன் வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து வீட்டில் சின்ன சின்ன வேலைகள் தான் இருக்கும், அதான் வந்து பார்க்க போகிறேன். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.